அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் உடம்பில் ஏதாவது இடத்தில் வலிக்கின்றதா, அல்லது மனக்கஷ்டமா, அல்லது உடல் ரீதியாக நீங்கள் மனக்கவலை படுகின்றீர்களா? இதை அனைத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு மருந்து சொல்லியிருக்கின்றார்கள். அது என்ன மருந்து என்பதைத்தான் இந்த வீடியோவிலே நாம் காண இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, இஸ்லாம் என்பது மிக எளிமையான ஒரு மார்க்கம். இதோ இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் எழுந்தார்கள், நானும் அதிகாலையில் எழுந்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திரும்பி பார்த்து, உனக்கு வயிற்று வலிக்கிறதா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்று பதில் கூறினேன். அதற்கு அவர்கள், எழுந்து தொழுவீராக, ஏனென்றால் திண்ணமாக தொழுகையில் நிவாரணம் உள்ளது என்று கூறினார்கள். அருமை சகோதரர்களே, நசை என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே மூவாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் கூறுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, தொழுகையால் நம் உடலுக்கு என்ன நன்மை ஏற்படுகிறது என்பதை இன்னும் பத்து வீடியோக்களாக செயல்முறையாக நாம் அப்லோட் செய்ய இருக்கிறோம். அதற்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு ஆதரவுகளை தாருங்கள்.